வணக்கம். ஜெகதீஸ்வரனின் அன்பு நேயர்களுக்கு என் அன்பான வணக்கங்கள். நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் வந்து பாத்தீங்கன்னா, தனுசு ராசிக்கு பிப்ரவரி மாதம் நம்ம பலன்கள் நம்ம பார்க்க போறோங்க. பொதுவாகவே தனுசரோட அதிபதி குரு பகவான். எப்பவுமே குரு பகவான் வந்து பாத்தீங்கன்னா எல்லாத்தையும் வந்து பார்த்துட்டு ஒரு சமநிலையில பார்க்கக்கூடிய ஒரு கிரகம் எதுன்னா குரு பகவான். அதனால தனுசு ராசி பொறுத்தளவு வந்து எல்லாத்துக்கிட்டையும் ஒரு பண்பாகவும் பாசமாகவும் பழக்கூடிய ஒரு ராசி எதுன்னா தனுசு ராசி தாங்க. அப்படி கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு மாதமா தனுசு ராசிக்காரங்களுக்கு ஆஹ் கவலைகளும் குழப்பங்களும், நம்ம அடுத்த கட்டத்துக்கு நோக்கி போக முடியுமா முடியாதா இப்படிங்கிற ஒரு சூழ்நிலையிலேயே அவங்கள மன அழுத்தத்துக்கு கொண்டு போயிருக்கும். நம்மளால வந்து கடன் தொல்லையிலிருந்து மீள முடியாதா, நம்மளால வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு நோக்கி போக முடியாதா, நம்ம என்ன பண்ண முடியும் என்ன பண்ண முடியாது அப்படிங்கறது ஒரு கனவு வாழ்க்கையிலேயே அவங்கள வந்து நகர்ந்துட்டு வந்துருப்பாங்க. அப்படி பார்க்கும் பொழுது இந்த பிப்ரவரி மாதத்துல உங்க ராசிநாதன் வந்து ஆறாம் இடத்துல சுக்கிரனோட வீட்டுல, அதாவது ரிஷப ராசியில குரு பகவான் இருக்காரு. அப்படியே ரிஷப ராசியில குரு பகவான் ஒரு அசுர குருவோட வீட்டுல, அசுர ஒரு குருவோட வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா சுக்கிர பகவானோட வீட்டுல குரு இருக்காரு. இப்ப அதே இந்த பிப்ரவரி மாதத்துல மீன ராசியில சுக்கிர பகவான் இருக்காரு. அந்த மீன ராசியில சுக்கிர பகவான் இந்த மாதத்துல உச்சம் பெறார். அதாவது பரிவர்த்தனை யோகங்கிறது சொல்லக்கூடியது. ஆஹ் குருவும் சுக்கிரனுங்கிறது பரிவர்த்தனை யோகம் பெற போறாங்க. அப்படி பரிவர்த்தனை யோகம் பெறும் பொழுது உங்க ராசிக்கு நாலாம் இடத்துல இந்த சுக்கிர பகவான் உச்சம் பெறாரு. அப்படி நாலாம் இடத்துல சுக்கிர பகவான் உச்சம் பெறும் பொழுது உங்களுக்கு தாய் வகையில உங்களுக்கு முழுமையான சப்போர்ட்டுங்கிறது இருக்கும். நிறைய பேர் வந்து பார்த்துட்டீங்கன்னா தாய் மாமனா இருக்கட்டும், தன் தாய் வகையில உறவு முறைகளா இருக்கட்டும், அவங்களுக்கு வந்து உங்களுக்கு ஒரு பகையா இருந்திருப்பாங்க. சொந்த பந்தத்தினால வந்து பகை, மற்றவங்களால வந்த பிரச்சனை எல்லாமே உங்களுக்கு இருக்கும். இதுல இருந்து நம்ம தப்பிக்கிறதுக்கு எப்படி என்ன பண்றது அப்படி தெரியாம முடிச்சிட்டு இருந்திருப்பீங்க. அவங்களுக்கு உங்களுக்கு முழு ஆதரவா தருவாங்க. அது இல்லாம உங்க ராசிக்கு மூணாம் இடத்துல சனி பகவானும் புதனும் இருக்காங்க. அப்படி சனி பகவான் புதன் இருக்கும் பொழுது சகோதர ஒரு ஒற்றுமைகள் கண்டிப்பா தனுசு ராசிக்காரங்களுக்கு இருக்கும். நிறைய பேர் வந்து தனுசு ராசிக்காரங்களுக்கு வந்து நீங்க உங்க சகோதரன் சகோதரி கிட்ட நீங்க ஒரு சப்போர்ட்டுக்காக போவீங்க. ஆனா அவங்க உங்களை விட்டு விலகி போகக்கூடிய ஒரு சுச்சுவேஷனுங்கிறது கண்டிப்பா இருந்திருக்கும். நம்ம எவ்வளவு தூரம் இறங்கி போறோம், நமக்கான அங்கீகாரம் இல்லை, நமக்கான மரியாதை இல்லை, மறுபடியும் வாண்டடா நம்ம எதுக்கு போய் பேசணும் அப்படிங்கிற ஒரு எண்ணமும் உங்களுக்குள்ளேயே இருக்கும். அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம எவ்வளவு தூரம் இறங்கி போய் நம்ம எல்லாமே பண்றோம், ஆனா நம்மளை விட்டு விலகி போறாங்களே அப்படிங்கிறது ஒரு மன வருத்தம் உங்களுக்கு இருக்கும். ஆனா இந்த பிப்ரவரி மாதம் சனியோட புதன் சேர்க்கை பெற்று பிப்ரவரி பதினாலாம் தேதிக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா சூரிய பகவானும் சேரப்போறாரு. அப்படி சூரிய பகவான் சேரும் பொழுது உங்களுக்கு சொந்த பந்தங்கள், விலகி போன சொந்த பந்தங்கள் ஒண்ணு சேருவதற்கு வாய்ப்புகள் அதிகம். அது மட்டும் இல்லாம தனுசு ராசி பொறுத்த அளவுல உங்க ராசிக்கு பத்தாம் இடத்துல கேது பகவான் இருக்காரு. அப்படி பத்தாம் இடத்துல கேது பகவான் இருக்கும் பொழுது அந்த பத்துக்குடையவன் அதிபதி புதன் உங்க ராசிக்கு மூணாம் இடத்துல இருக்காரு. அது மட்டும் இல்லாம உங்க தொழிற்சானத்துல உங்க ராசிநாதன் குரு பாக்குறாரு. அப்படி குரு பார்க்கும் பொழுது இத்தனை நாளா நீங்க எந்த தொழில் பண்ணியிருந்தாலுமே கூட உங்களுக்கு தடங்களா இருக்கும், வருமானம் இல்லாம இருந்திருப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் உங்களுக்கு தொழில்ல நல்ல முன்னேற்றங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாகவும் ஒரு காலகட்டங்கிறது உங்களுக்கு உருவாகும். நம்ம சில பேர்த்துக்கு வந்து இட மாற்றங்கள் வரும், தொழில் மாற்றங்கள் வரும், உங்களுக்கான ஒரு அங்கீகாரங்கிறது கண்டிப்பா உங்களை தேடி வரும். நான் சேலரி இன்க்ரிமெண்ட்டுங்கிறது இருக்கும். நம்ம வந்து இந்த இடம் திடீர்னு ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம், நம்மளை வேண்டாம்னு சொல்லிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்த வாய்ப்பு உங்களுக்கு ஒரு முழுமையான வாய்ப்பா கண்டிப்பா அமையும். அதனால நீங்க எது பத்தி நீங்க பயப்படாம அடுத்த கட்டத்துக்கு நோக்கி நீங்க போறதுக்கான வாய்ப்புகளா இந்த மாதம் உங்களுக்கு கண்டிப்பா இருக்க போகுது. நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தர் நண்பர்கள் மூலியமா உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட்டுங்கிறது நீங்க பண்ணுவீங்க. ஆனா ஆனா அவங்க வந்து பாத்தீங்கன்னா சில டயத்துல உங்ககிட்ட வேற மாதிரி, இன்னொரு நண்பர்கள்கிட்ட வேற மாதிரிங்கிறத பழகிருப்பாங்க. அப்படி பழகும் பொழுது உங்களுக்கு ஒரு மன கசப்புகள்ங்கிறது கண்டிப்பா வந்திருக்கும். அதனால அது பத்தி நீங்க கவலைப்படாம நமக்கான ஒரு அங்கீகாரம்ங்கிறது கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். உங்க மேல நம்பிக்கை வச்சு நீங்க துணிஞ்சு இறங்கி நீங்க பண்ணுங்க, கண்டிப்பா உங்களுக்கு நல்லது நடக்கும். அது மட்டும் இல்லாம இப்ப ஒன்பது குடையவன் வந்த சூரிய பகவான் உங்க ராசிக்கு மூணாம் இடத்துல சனியோட வீட்டுல இருக்காரு. அப்படி சனியோட வீட்டுல ஒன்பது குடையவன் அதிபதி இருக்கும் பொழுது உங்களுக்கு தா தந்தை வழியில கொஞ்சம் கருத்து வேறுபாடுகளோ இல்ல மனக்கசப்புகளோ கண்டிப்பா வரலாம். நீங்க அவங்க கிட்ட வந்து நீங்க என்ன பண்ணணும்னா முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் விட்டு கொடுத்துட்டு போங்க. இதை விட அது பெருசு, அதை விட அது பெருசு, நமக்கு தான் எல்லாமே தெரியும், நான் பண்ற விஷயங்கள் தான் கரெக்டு, நான் போகக்கூடிய விஷயங்கள் தான் கரெக்டு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க போகாம பாத்துக்கணும். போகாம பாத்துக்கணும். அப்படி பார்க்கும் பொழுது கண்டிப்பா இந்த குரு பகவான் தொழிற்சாலத்துல பார்க்கும் பொழுது கண்டிப்பா உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் வரும். நிறைய பேர்த்துக்கு வந்து பார்த்துட்டீங்கன்னா திருமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிறது பல யோசனைகள் இருந்திருப்பாங்க. நம்ம லவ் லவ் பண்ணிட்டு இருக்கோம், நாம போய் பேரண்ட்ஸ் கிட்ட நம்ம பேசலாமா வேண்டாமா அப்படிங்கிறது கூட நீங்க சொல்லிட்டு இருந்திருப்பீங்க. அவங்களுக்குமே வந்து பார்த்துட்டீங்கன்னா மாங்கல்ய யோகங்கிறது கண்டிப்பா வரும். அந்த மாங்கல்ய யோகம் கண்டிப்பா வரும் பொழுது உங்களுக்கு வந்து தடப்பட்ட ஒரு திருமணம் எல்லாமே கைகூடி வரும். மாணவ செல்வங்களுக்கு வந்து பார்த்துட்டீங்கன்னா நல்ல மதிப்பெண்களும் நல்ல முன்னேற்றங்களும் வரும். நிறைய பேர் வந்து பார்த்துட்டீங்கன்னா இந்த எக்ஸாம் டயத்துல வந்து ஒரு மந்த நிலை, ஒரு பயம், நம்மளால வந்து அங்கீகாரம் அடுத்த ஸ்டெப்புக்கு போக முடியாதா அப்படின்னு தனு தவிச்சவங்களுக்கெல்லாம் கண்டிப்பா இந்த மாணவ செல்வங்களுக்கு நல்ல மதிப்பெண்களும் நல்ல முன்னேற்றங்கள் வந்து கண்டிப்பா கிடைக்கும். நிறைய பேர் வந்து பார்த்துட்டீங்கன்னா ஜாப்புங்கிறது நம்ம பார்க்கும்போது ஒரு இன்டர்வியூக்கு போனாலும் இல்லை ஒரு கவர்மெண்ட் ஜாப்புக்கே நம்ம போனா கூட நமக்கு கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிறத மனக்குழப்பத்துல அதிகமா இருந்திருப்பாங்க. இந்த டயத்துக்கு வந்து அவங்க வந்து கவர்மெண்ட் ஜாப்புக்கு ட்ரை பண்ணா கூட கண்டிப்பா அவங்களுக்கு கிடைக்கும். அதனால முடிஞ்ச அளவுக்கு அரசாங்க உத்தியோகம் இல்லை அரசாங்க வேலையில இருக்கிறவங்களுக்கு அங்கேயும் அவங்களுக்கு வந்து நல்ல மாற்றங்கள் வரும். அதனால இது நீங்க முழுமையா பயன்படுத்திக்கோங்க. அது மட்டும் இல்லாம கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் நிறைய பேர் வந்து பார்த்துட்டீங்கன்னா ஆஹ் நான் சொன்ன மாதிரி தாங்க. நிறைய பேர் வந்து நான் பண்ற விஷயங்கிறத கரெக்டு, நான் விட்டு கொடுக்க மாட்டேன், நான் இப்படிதான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு மத்தவங்க கிட்ட விட்டு கொடுப்பாங்க. இது தன்னுடைய குடும்பத்து ஆளுங்க கிட்ட வந்து அதை விட்டு கொடுக்க மாட்டாங்க. அப்படி விட்டு கொடுக்காத போது அந்த இடத்துல மன உளைச்சல்கள்ங்கிறது கண்டிப்பா வரும். அதனால கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் விட்டு கொடுத்துட்டு போங்க, கண்டிப்பா உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் வரும். அது மட்டும் இல்லாம வெளியூர் பயணங்களா இருக்கட்டும், வெளிநாடு பயணங்களா இருக்கட்டும், ஆஹ் இப்போ இந்த டயத்துல வந்து தனுசு ராசிக்காரங்கள் ஒரு கடல் சார்ந்த விஷயங்களோ இல்ல கடல் தாண்டி ஒரு விஷயத்துக்கு நீங்க போனீங்கன்னா அது கண்டிப்பா நடக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா உங்க ராசிக்கு நாலாம் இடத்துல ராகு பகவான் இருக்காரு. அந்த நாலாம் இடத்துல ராகு பகவானும் பத்தாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறதுனால கடல் சார்ந்த ஒரு விஷயங்கள் நீங்க பண்ணும் பொழுது கண்டிப்பா உங்களுக்கு அது முன்னேற்றமான பாதையில வழி நடத்தும். நிறைய பேர்த்துக்கு வந்து பார்த்துட்டீங்கன்னா கடன் தொல்லைகளோ இல்ல ஹாஸ்பிட்டல் சில விரயங்கள் பண்ணும். அவங்களுக்கும் இந்த மாதத்துல ஒரு நன் நல்ல முன்னேற்றங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு மாதமா கண்டிப்பா இருக்கும். பட் என்னதான் கிரக நிலையிலோட கோச்சாரப்படி நம்ம பார்த்தாலும் கூட தன்னுடைய சுயஜாதகத்துல நடக்கக்கூடிய திசாபுத்திகள் உங்களுக்கு நல்லா இருந்துட்டாவே தொட்டது எல்லாமே பொன்னாக மாறக்கூடிய ஒரு டைம் தான். அதனால வந்து பார்த்துட்டீங்கன்னா நீங்க உங்களுடைய ஜாதகத்தை முழு பலன் ஃபர்ஸ்ட் நீங்க தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சு அதனோட வழியில் நீங்க கண்டிப்பா போங்க, உங்களுக்கு நல்லாவே இருக்கும். நீங்க ஜாதகம் பார்க்கணும், உங்களுடைய முழு பலன் நீங்க தெரிஞ்சுக்கணும்னு சொல்லி விருப்பப்பட்டீங்கன்னா என்னுடைய ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணி கன்சல்டிங் வாங்கிக்கோங்க. கண்டிப்பா உங்களுக்கு நல்ல விளக்கங்கிறத நான் தரேங்க. இந்த சேனலை நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை டச் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.